சூப்பராக இருக்கும் காம்போ. ஆஹா, ஜரிகைலாம் பார்த்தீங்கன்னா கருக்காது, வெளுக்காது, ஒரே மாதிரி இருக்கும். உடம்பு ஸ்கின் அலர்ஜிலாம் ஆகாது. பியூர் நல்லா இருக்கும் ஜரிகை, ஒரிஜினல் ஜரிகை. ஜரிகையில நிறைய வெரைட்டிஸ் இருக்கு மேடம். பிளாஸ்டிக் ஜரிகை இருக்குது, காப்பர் ஜரிகை இருக்குது. இது காப்பர் ஜரிகை இருக்குது. ரொம்ப யூனிக்காக இருக்கும். வித் பிளவுஸோடு இருக்க சாரீஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே பாருங்க, அழகான காம்போ. மேலே இன்னொரு கலர் பிச்சு காட்டுட்டுங்களா? பியூர் காஞ்சிபுரம் சாரீஸ் இருக்கலாம். Kanchipuram cotton sarees type. Kanchipuram cotton class combo colour தேடும்போது கிடைக்காத காட்டன் கலர், ஒரிஜினல் கலர் பாருங்க. எப்படி மினு மினுன்னு அழகாக கோல்டன் கலரில் ஆனந்தா கலர் பார்டரு. இது எல்லாமே ஒரே சாரி டைப் தான். ப்ரைஸ் கண்டிப்பாக சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்க. கலர் ப்ளவுஸ் ரன்னிங்கில் இருக்குது. பாடி கலரு இது ஒரு கலர் பாருங்க. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. அப்புறம் கிடைக்காது, அப்புறம் வருத்தப்படாதீங்க. ஏன்னா நம்ம தேடும்போது கிடைக்காது, வரும்போது எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் காம்போ, சூப்பராக இருக்கும் காம்போவே. ரொம்ப அழகான கலர்ஸு, மிஸ் பண்ணாதீங்க. ப்ளவுஸ் கலர் ரன்னிங்கில் இருக்குது. வேணும்னா கட் பண்ணிக்கலாம், வேணும்னா விட்டுறலாம். பார்த்துக்கோங்க. அப்படிதான் எல்லா சாரிக்கும் கொடுத்துருக்கோம். இந்த சாரியோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 1353 ரூபா வருது. இது ஒரு கலர் பாருங்க. வாவ், கோதுமை கலர், மைல்டா அழகான கோதுமை கலர் மாதிரி. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சந்தன கலர் ரெட்டு மாதிரி. Contrast border, pure Kanchipuram cotton sarees with blouse. நல்லா ஹைட் இருக்கும், சுத்தளவு தாராளமாக இருக்கும். ஓகேங்களா? இன்னொரு கலர் பார்க்கலாங்களா? இந்த சாரியோட ப்ரைஸ்லாம் நான் வச்சுங்க 1350 50 சொல்கிறேன், 50 சொல்கிறதா 1350 சொல்கிறேன். பார்த்து சொல்கிறேன் அந்த சொச்சத்தை. வாவ், பீச் கலர், பீச் கலரில் லைட் ப்ளூ, ரொம்ப அழகான காம்போ கலர், சூப்பராக இருக்குது காம்போ. ஃபர்ஸ்ட் கிளாஸ் காம்போ, புட்டா வரும், அங்கங்கே புட்டா வரும். என்னென்ன கலர் பார்த்துக்கலாமா? இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1353 ரூபா வரும். ஓகேங்களா? பார்சல் சார்ஜ் கிடையாது. ஓகேங்களா? தமிழ்நாடுக்குள்ளே இது யார் எடுத்தாலும் பார்சல் சார்ஜ் கிடையாது. ஓகேங்களா? இந்த சாரி கலர் பார்த்துக்கோங்க. ஒரு கலரு பீச் கலரு, சந்தன கலரு, கிரீன் கலர், 5 கலருமே டாப் கலர்ஸ். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு எல்லா கலருமே. எந்த கலர் எந்த கலர் எனக்கு பிடிக்கலன்னு எதுவுமே சொல்ல முடியல என்னால். உண்மையிலே சொல்கிறேன், நிச்சயமாக உண்மையாக சொல்கிறேன், சூப்பராக இருக்கு. ஓகே பாய், வேணுன்றதை எடுத்துக்கோங்க. சாரீஸு மிஸ் பண்ணாதீங்க. ஓகே பாய், லைக் பண்ணுங்க. பாய். அது லைட்டிங் கம்மியாக இருக்குது, இது லைட்டிங் அதிகமாக போட்டு எடுக்கிறேன் வீடியோ. கம்மி லைட்டிங், அதிகமான வெளிச்சத்துக்கு. இன்னும் நானே வீடியோ எடுத்து பார்த்தேன், அதில் லைட் டல் நல்லா இருந்தது. அதனால் டல்லாக இருக்கனால எக்ஸ்ட்ரா ஒரு 2 லைட் போட்டு எடுக்கிறேன். வெளிச்சம் எப்படி இருக்குது, சாரி கலர் மாறுது பாருங்க. வெளிச்சம் எவ்வளோ அதிகமாக இருக்கோ அவ்வளோ கலர் மாறும். வெளிச்சம் கம்மியாக இருக்குது அதுக்கேற்ற மாதிரி கலர் மாறும். இதுதான் துணி. ஓகே பாய்.